மீனராசி அன்பர்களே மிகப்பெரிய சவால்களை சந்திக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் பல கஷ்டங்களை மட்டுமே இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய மீனராசிக்கு வருங்காலங்கள் பொற்காலங்களாக அமைப்பது அப்படிங்கிற தெரியாமல் ரொம்ப சோகமாக மூலையில் போகந்திருப்பீங்க சோகமே பட தேவை இல்லைங்க இனிமேல் சூப்பரான ஒரு காலம் வரப்போது அதுக்கு நீங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம் ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மறந்துருங்க பழச பேசி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்து பெருப்பீங்க கம்மா இப்போ நான் வீடியோவில் நான் சொன்னால் கூட பழச பேசாதையா இனிமேல் என்ன நடக்குது தப்பிக்க முடியுமா குறைக்க முடியுமா அதை சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவீங்க அந்தளவுக்கு வந்து ஒரு இரும்பு மனதை வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் ஸோ அவங்களெலாம் இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் எளிமுறையில் வீட்டில் எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் தெரிய சொல்ல போகிறேன் இல்லை சார் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து ஒன்றும் பெருசாக டிஃபரன்ஸ் தெரில அப்படிங்கிறவங்க நிறைய பேர் ஜோதிடனுடைய நம்பர் கேட்டிருக்கீங்க கீழே வந்து ஜோதினோட நம்பருக்கு கொடுக்குறேன் மிகப்பெரிய அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிட வல்லுநர்களுக்கும் ஆசானாக இருக்கக்கூடியவர் இவர் ஸோ இவருடைய நம்பர் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஸோ இவர் வந்து நீங்கள் ஃபோன் மூலமாகவே கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அவர் ஃப்ரீயாக இருந்தார் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபோன் எடுத்தார் அப்படின்னா உங்களுக்கு லக்கு ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு டவுட்டை சொல்லி நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாங்க இவர் வந்து ஒரு விஐபி ஜோதிடர் தான் ஸோ அதனால் நீங்கள் அவர்கிட்ட ஃபோன் மூலமாக கன்சல்ட் பண்ணிக்கோங்க அதற்கான சார்ஜஸும் இருக்கும் அதே மாதிரி அவர் ஃப்ரீயாக இருந்தால் தான் பண்ண முடியும் அவர் ஃப்ரீயாக இருந்தால் தான் நீங்கள் பேச முடியுங்க சரிங்க இப்போ நம்ம இந்த மீன ராசியை பற்றி தெரிஞ்சிக்கலாம் மீன ராசி பல கஷ்டங்களை தாண்டி வந்த ராசி அப்படிங்கிறது நார்மலாக ஒரு வாரத்தில் சொல்ல முடியாதுங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருக்க வீடு இல்லாமல் சில நாட்கள் இருந்திருப்பாங்க சாப்பிட்றதுக்கு சரியான உணவு கிடைக்காம சில நாட்கள் இருந்திருப்பாங்க மருத்துவ ரீதியாக பல விஷயங்கள் தாண்டி வந்திருப்பாங்க கல்வி ரீதியாக எங்களுக்கு வந்து சரியான ஃபீஸ் கட்டக்கூட முடியாமல் அவங்களோட வாழ்நாளில் இவங்க வந்து மூவாயிட்டு இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தினராலேயே அதிகமாக ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் இவராக தான் இருப்பாங்க ஆனால் இவங்க போய் போய் குடும்பத்துக்காகவும் செய்வாங்க குடும்பம் பிரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க குடும்பத்துக்காக எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க எது பண்ணாலும் குடும்பம் சேர்ந்துருக்குன்னு நினைப்பாங்க சில நேரத்தில் வெறுத்துருப்பாங்க ஃபேமிலியும் வெறுத்திருப்பாங்க இருந்தாலும் என்னடா பண்ணுறது கொஞ்சம் விட்டு தான் போவோமே அப்படின்னு அவங்களுக்காக கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு ராசி இந்த மீன ராசி சரி சார் இவங்களுக்கு இத்தனை விஷயங்கள் நடந்துச்சு லைஃப் ஃபுல்லாக அப்படியே நடந்துருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு இவங்களுக்குன்னு ஒரு வீடியோ காண வருமில்ல அது எப்போ அப்படின்னு கேட்குறது தான் இந்த ராசிக்காரங்க சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சொல்கிறீங்க நடந்தது எல்லாத்தையுமே கரெக்டாக தான் சொல்கிறீங்க ஆனால் அடுத்து என்ன நடக்குங்கிறத சொல்ல மாட்டேங்கிறீங்க சார் ஒன்று சொல்கிறேன் கேட்டுவாங்க விதியின் பால் சில விஷயங்கள் நடக்கும் அதை தான் நம்ம வீடியோ மூலமாக சொல்லுவோம் அதே மாதிரி அது சரியாகுமா இதை செஞ்சால் சரியாகும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதில் உயிர் தப்பிப்பதற்கும் சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நீங்கள் வந்து எஸ்கே பார்க்கறது தான் பரிகாரம் வரும் மற்றபடி ரொம்பலாம் அவங்களை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணிலாம் கொடுக்காதுங்க இதுதான் உண்மை அதே மாதிரி இப்போ இந்த மீனராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு பிரச்சனைகளை மாட்டிருந்தால் பரவாயில்லைங்க இது வந்து ஒரு சங்கிலி தொடர் மாதிரி நீங்கள் வந்து பல பிரச்சனைகளை மாட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க கடந்த சில வருடங்களாக நிறைய மருத்துவ ரீதியான சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க காடு கரையும் அதே மாதிரி நிலப்பலம் இதில் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன சக்ஸஸ் உங்களுக்கு வந்திருந்தாலும் இன்னடா பண்ணுறது விட்டு அது அவனுக்கு ஏதோ ஒன்று உடச்சிட்டு போகிறான் ஏன்டா அப்படி போக நாம் நல்லா இருந்தாலும் சரிடா அப்படின்னு ஒரு நிலமைக்கெலாம் நீங்கள் வந்து வந்திருப்பீங்க கல்வி ரீதியான விஷயங்களில் குழந்தைகள் கல்வி ரீதியான விஷயங்களில் இடமாற்றம்க்கு நிறையா வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரகிள் ஆகிருக்கும் அதை எல்லாத்தையுமே சமாளித்து கொண்டு வந்திருப்பீங்க சார் நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு சார் அந்த நிலைமைலாம் ரொம்ப பாடுபட்டோம் சார் ஆனால் ஃபைனலாக அதை சரி பண்ணி நாங்களே ஓரளவுக்கு கொண்டு வட்டோம் சார் எப்படி கொண்டு வந்தோன்னே தெரியல சார் இப்போ என்ன நினச்சா எனக்கே பெருமையாக இருக்குது சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி நமீன ராசி சார் பல கஷ்டங்கள் கஷ்டங்கள்னே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்களே தவிர அந்த கஷ்டத்தெல்லாம் விமோச்சனை எப்படி வந்துச்சு அதுக்கெல்லாம் ஓரளவுக்கு சார் இல்லை என்ன கஷ்டத்தில் விமர்சனம் ஒன்று வரலையே என்ன விமர்சனம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சது காரணமே உங்களுடைய குலதெய்வ வழிபாடு தான் ஒரு மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு குலதெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணாலும் பண்ணலனாலும் சரி உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரீதியாக குலதெய்வம் வந்து உங்களை வந்து மூவ் பண்ணிகிட்டே இருக்கும் நீங்கள் ஏதோ நீங்கள் தப்பாக போகிறீங்க அப்படின்னா கூட மண்டையில் ஒரு தட்டு தட்டி இந்த பக்கம் போ அப்படின்னு சொல்லுங்கள் நீங்கள் குலதெய்வத்தை மதிக்கவே இல்லை நீங்கள் வந்து குலதெய்வத்தை வணங்கவே இல்லை அப்படின்னாலும் ஆனால் என்ன பண்ணுறது மீனராசிக்காரர் குலதெய்வத்திட்ட அடிக்கடி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துகிற அளவுக்கு நீங்கள் வந்து காண்டாக்டில் தான் இருப்பீங்க பெருசாக நீங்கள் வந்து குழந்தை எடுத்துக்கிட்டு அது பண்ண முடியும் இப்படி உங்கள் தாய் தந்தையிட்டே நீங்கள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்க மாட்டீங்க என்ன அது பண்ணுறா இது பண்ணுற அப்படின்னு சொல்லி இருப்பீங்க ஆனால் உங்களோட தாய் தந்தை உங்களுக்கு ஓரளவுக்கு பண்ணுவாங்க ஆனால் உங்களுக்கு சட்டிஸ்ஃபை ஆகாது அதே மாதிரி தான் நீங்கள் குலதெய்வ எடுத்துகிட்டு இருப்பீங்க குலதெய்வம் உங்களுக்கு பண்ணிவிட்டு தான் இருக்குது ஆனால் குதையை என்ன பண்ணிச்சு தான் நீங்கள் வந்து உங்களோடய மைண்ட் செட் அது மீனராசினுடைய குணா அதிசயம் அப்படின்னு சொல்லலாம் சரி சார் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போதுங்க இந்த குலதெய்வத்தினோட வழிகாட்டினால்தான் இப்போ நீங்கள் வந்து மூவாயிட்டு இருக்கீங்க அந்த குலதெய்வம் நல்லா இருந்தது எங்களுக்கு சரி பண்ணி இந்த கஷ்டங்கள்ல வந்து நான் கொஞ்சம் விளக்கிறப்பில்ல அப்படிங்கிறவங்களுக்கு சரி குலதெய்வம் உங்களுக்கு பண்ணுவது விட உங்களுக்கு நல்லா தான் பண்ணிட்டுருங்க ஆனால் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகல அதுதான் உண்மை குலதெய்வம் உங்களுக்கு எல்லா கஷ்டத்துலேருந்து ஒரே ஐடியாலெலாம் உங்களை வந்து சால்வ் பண்ணாது விதியின்பால் நீங்கள் சில விஷயங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா அனுபவிச்சிருப்பீங்க அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ணிட்டு வரும் ஃபினான்ஷியலான அடி அது வந்து மீனராசியில் இப்போ கன்ஃபார்ம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஃபினான்ஷியலாக கடன் பிரச்சனை நகை பிரச்சனை நகையை கொண்டு போய் பேங்க்களை வச்சு அதை மூக்க முடியல நிலத்து மேலே லாக்குமெண்ட்ல லோன் வாங்குறது வீடு கடை வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் இது வந்து ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து லாக்கானீங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமணியான வெங்கடாஜா சலபதியை கண்டிப்பாக வணங்குங்க வீட்டிலேருந்தே வணங்குங்க ஓம் திருப்பதி ஏழுமணியான பெற்ற ஓம் திருப்பதி ஏழுமணியான பெற்ற ஓம் திருப்பதி அந்த மாதிரி நீங்கள் வந்து வணங்குங்க ஃப்ரீ டைம்ல வீட்டில் இருக்கும்போது சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன் மறக்காமல் மூணு டைம் பதிவிடுங்க இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீ டைம்ல நீங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன விஷயத்தில் நீங்கள் வந்து ரிலீஃப் தேவை பண விஷயத்துலையே கடன் விஷயத்துல எந்த விஷயத்தில் ரிலீஃப் தேவையோ அதை சொல்லி நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து சரி பண்ணி கொடுங்க இதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம் நீங்கள் வந்து மனசை ஒருநிலையைப்படுத்தி வேண்ட மாட்டிங்க ஒரு குழப்பவாதி இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா இதை செய்யலாமா அதை செய்யலாமா உங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவு இல்லாத பட்சத்தில் அதை ஃபைனல் அவுட்புட் எப்படி வரும் சில நேரத்தில் இல்லை சார் இதுதான் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லிகிட்டே இருப்பீங்க ஒருத்தர் இருந்து உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கடவுள் வந்து உங்கள் முன்னாடி கேட்டால் கூட ஒரு விஷயத்தை சொல்ல முடியாமல் ஒரு நாலஞ்சு அதை வந்து சொல்லுவீங்க டேய் ஒரு விஷயத்தை சொல்கிறா நாலஞ்சு பேச பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கிறேன் என்ன பண்ணும் அதை சொல்லு அப்படின்னு கேட்டால் உங்களால் சொல்ல முடியாதுங்க அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை வந்து நீங்கள் வந்து பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு தேவை ஒரே விஷயம் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபைனல் பண்ணிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக கடவுள் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோடைய மிகப்பெரிய ஒரு அருள் இருக்குதுங்க அதனால் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை ஒரு இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு அதை சரி பண்ணிக்கலாம் மூவான் அப்படின்னு நீங்க வந்து அடுத்த வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பிரச்சனைகள் சால்வ் ஆகி நன்மை பெருகும் அதற்கு உங்களுடைய குலதெய்வமும் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக அமையும் இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் ஃபினான்ஷியலா நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டேபிள் ஆவீங்க அதை ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் பண்ணி பண்ணிருவீங்க கடன் பிரச்சனைலேருந்து உடையடியே விரும்ப முடியாது கொஞ்சம் கொஞ்சம் நீங்க வந்து சால்வ் பண்ணிட்டு தான் வர முடியும் இதுதான் ஒன்று மருத்துவ ரீதியான விஷயங்களில் பல கஷ்டங்கள் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க உங்களுடைய தாய்த்தருக்கோ குடும்பத்தினருக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு உடல் ரீதியான விஷயங்கள யாராவது செலவு பண்ணியிருப்பீங்க அது கடவுள் பணியத்தில் ஓரளவுக்கு சொல்யூஷன் வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருக்கோம் சின்ன சின்ன இழப்புகளில் வச்சிருப்பீங்க மிகப்பெரிய இழப்புகளையும் நீங்கள் வந்து நடவு சந்திச்சிருப்பீங்க அது வந்து எங்களுடைய விதியின் பால் நீங்கள் வந்து அனுபவிக்க வேண்டிய நேரமாகவும் இருந்துருக்கலாம் அந்த கஷ்டங்கள் எல்லாமே விளைகிரிச்சிங்க இதற்கு மேல் உங்களுக்கு நன்மைக்கான நேரம் சரி இதுக்கு மேலே என்ன சார் இருக்குது அப்படின்னு மனசு உடைஞ்செல்லாம் நீங்கள் வந்து பேச வேண்டாம் சில கஷ்டங்களை அனுபவிக்கணும் அப்படின்னு அனுபவிச்சு தான் ஆகணும் எல்லாருமே அந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவிச்சிருப்போம் ஸோ உடல் ரீதியான விஷயங்களை லைட்டாக ஒரு மாதிரி பண்ணிச்சிப்பனால உடனே டாக்டர் போய் பாருங்க பழைய கஷ்டங்கள் எல்லாமே தீந்துச்சு இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடம்புல சேஃப்டியாக இருக்கிறது ரொம்பவே நல்லது குழந்தைகளோட விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஜோதிடம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை இருந்தாலும் உங்களுக்கு என்ன தேவையாக அதை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க மற்றபடி டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் லேண்ட் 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 ரீதியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சிக்கல் சிக்கலாக தான் இருந்துகிட்ருக்கும் அது எல்லாமே ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ஓப்பன் ஆகிட்டு வரது நீங்களே கண் கூட பார்த்துட்டு தான் இருப்பீங்க இல்லை சார் சொல்லியூஷனே கிடைக்கல அப்படின்னா அதோட ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சு அப்படின்னா அது நீங்கள் ஸ்கிப் பண்ணி போட்டுருக்கீங்க அப்படின்னா அது வந்து சொல்யூஷன் கிடைக்காதுங்க ஏதோ ஒரு ஃபைனல் அவுட்புட்டாக பேச்சுவார்த்தை வரமாதிரி நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறது பரவாயில்ல உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது அதனால் நீங்கள் வந்து லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்து சரி பண்ணிக்கலாங்க அதே மாதிரி ஃபினான்ஷியலாக ஒன்றும் பெருசாக அவுட் புட் இல்லை சார் என்ன தான் பண்ணுறனே தெரில அதுதான் ரொம்ப இடியாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அது கொஞ்சம் கொஞ்சமாக சொல்யூஷன் வந்து சால்வ் ஆகிட்டு இருக்கும் ரொம்ப இருக்கி கழுத்து பிடிக்கிற அளவுக்கு அவங்க வந்து விடாது அப்படியே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து கடவுள் காப்பாற்றி கொண்டு வந்துடும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் நீங்கள் வந்து இருக்கீங்க தொழில் ரீதியான விஷயங்களில் பெரிய ஆடம்பர தொழிலெலாம் பண்ணணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டிங்க அப்படின்னா அதிகம் முதலீடு போடாதீங்க ஓரளவுக்கு பார்த்தே போட்டிங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும் அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி நீங்கள் வேறு ஏதாவது தொழில் ரீதியாக பாட்டணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி ரொம்ப பார்த்து பக்குவோம் பண்ணக்கூடிய ஒரு நேரமாகவும் இது வந்து அமையும் திடீர்னு உங்களுக்கு வந்து வீடு கட்டுற யோகம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் உங்களோட சொந்த இடத்துல நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கான யோகம் வந்து அமையும் ஸோ அதே இடத்துல உங்களுக்கு வந்து ஏதாவது லீஸு கேட்டு உங்களோட இடத்துல வந்து உருவாகுறதுக்கான நிலமை இருக்கலாம் அதேமாதிரி வாடகை ரீதியான விஷயங்கள் நீங்கள் வந்து பில்டிங் கட்டி வச்சுருக்கீங்க அதில் வாடகைக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து லீஸ் சம்பந்தப்பட்ட அமௌண்ட் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் இங்கே வந்து டாக்குமெண்ட் அதெல்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக அப்படின்னா ரொம்பவே நல்லது அதே மாதிரி நிறைய வெளித்துறைகளில் வேலை பார்த்துருக்கோம் சார் அரசு துறைகள் ஐடி துறைகளில் வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னா சம்பளம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு இன்க்ரிமெண்ட் ஆகிறது வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி கூட இருக்கிற ஒருத்தவங்க அவங்களை மாற்றி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சின்ன சின்ன தவறுகள் ஏதாவது உங்கள் லைஃப்ல நீங்கள் பண்ணியிருப்பீங்க அதை வந்து மாற்றி விடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக சேர்ந்து பார்த்து பத்திரமா பண்ணுங்கள் அதான் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அவன் பார்ட்னர்லாம் கிடையாது சார் அந்த மேலே யாருன்னே எனக்கு தெரியல ஆனால் என் லைஃப்பில் வந்து அவங்க அவங்க இருக்கிறான் அந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறுக்கப்பட்டுருங்க தொழிலையும் சரி அரசு துறையோ அல்லது பிரைவேட் துறையோ நீங்கள் வந்து வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒருத்தன் அவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பான் அது தெரியல சார் அவனுங்க அவங்க செட்டே ஆக மாட்டாங்க அப்படி தான் இருப்பீங்க இந்த மீன ராசி பொறுத்த வரைக்கும் அதுமே போக போக சரியாயிருக்கும் ஸோ அதனால் நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை மூலமாகவே சரி பண்ணிக்கோங்க நீங்கள் கோவம் அதிகமாக போடுறதுனால அது வந்து வேறு மாதிரி திரும்புறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது எதிரியை உருவாக்காதீர்கள் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஸோ எதிரியை உருவாக்காமல் திட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது எல்லாத்தையும் ஒரு நண்பன் ரீதியாக நீங்கள் வந்து கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா சால்வ் ஆகி வெளியே வந்துக்கலாம் ஸோ அதே மாதிரி இவங்க ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் ஏதாவது குலதெய்வம் இருந்தது அப்படின்னா உடனடியாக செஞ்சிருங்க அது ஏதாவது ரொம்ப தள்ளி போய்ட்டு இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து செஞ்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க ஸோ உங்களுடைய குலதெய்வ பேர் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு முருகன் அப்படின்னா ஓ முருகரை போற்ற உன் முருகரை போற்ற உன் முருகரை போட்டு அப்படின்னு வீட்டில் ஃப்ரீயாக இருக்க டைமில் சொல்லிப்பாருங்க மக்கள் கமெண்ட் செக்ஷன் உங்களோட குலதெய்வம் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் நான் சொன்னது உண்மை அப்படின்னா மறக்காமல் உண்மை அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கலாம் அந்த கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க அந்த கருத்துக்களுக்கான பதில்கள் அடுத்த வீடியோக்கள் நம்மளுக்கு வரும் ஸோ அதை தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி பக்கத்தில் பெல்பட்டை பிரஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க வாட்ஸ்அப்பில் உங்களோட நண்பர்கள் கண்டிப்பாக மீனராசிக்காரில் இருப்பாங்க நான் சொன்னதெல்லாம் உண்மையாக உங்களுக்கு மேட்ச் ஆச்சா அப்படிங்கிறத பார்த்து சொல்லி அதை வந்து தெரிஞ்சுவாங்க உங்களுக்கான சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கேன் அதை நீங்கள் செஞ்சிங்க அப்படின்னாவே மிகப்பெரிய ஒரு நன்மை உங்களுக்கு வந்து சேரும் ஸோ இதை நான் வந்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறது உங்களுக்கு வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் கமெண்ட் பதிவிட்டு நம்மள நம்மளை ஃபாலோ பண்ணிக்குவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே